பாகூர் பனையடிக்குப்பத்தில் பெண் குளித்ததை எட்டி பார்த்த புது மாப்பிள்ளை அடித்துக் கொலை. புதுச்சேரி பாகூர் அடுத்த பனையடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜகுரு, வயது முப்பத்தி நான்கு. இவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பவானி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராஜகுரு தனது வீட்டிற்கு அருகில் உள்ள ஒரு பெண் குளிப்பதை மாடியிலிருந்து எட்டி பார்த்ததாக கூறப்படுகிறது. இது பற்றி அந்த பெண்ணின் கணவர் ராஜகுருவிடம் கேட்டபோது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் ராஜகுரு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பனையடிக்குப்பத்தில் உள்ள மோகன்ராஜ் என்பவரின் மீன்குட்டையில் உள்ள கொட்டகையில் படுத்திருந்தார். அங்கு சென்ற பெண்ணின் தம்பி மற்றும் அவரது நண்பர்கள் நான்கு பேர் சேர்ந்து ராஜகுருவை தட்டி எழுப்பினர். அப்போது எனது அக்கா குளிப்பதை எட்டி பார்ப்பாயா என கேட்டு ராஜகுருவை தினேஷ் பாபு மற்றும் அவரது நண்பர்கள் சரமாரியாக தடி, ராடு உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த ராஜகுரு தனியார் மருத்துவமனையிலும் பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மரிலும் சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ராஜகுரு அண்ணன் கதிரவன் அளித்த புகாரின் பேரில் கரையாம்புத்தூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து ராஜகுருவை தாக்கிய தினேஷ் பாபு, சர்மா, முகிலன், சுமித், அச்சுதன் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ராஜகுரு நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவம் குறித்து பாகூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றி தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.